எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு எங்கள் பகைவர் எங்கோ தொலைந்தார். இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே வீழ்வது ராமாயணம் வாழ்வது தமிழாகட்டும் கன்னி தமிழாம் செந்தமிழ் தாக்கி சிரம் தாழ்த்தி. நடுவரவர்களே, என்னணியினரே, எதிரணியினரே, உலகமெங்கும் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய டான் தொலைக்காட்சியினுடைய நேய சொந்தங்களை உங்கள் அத்தனை பேருக்கும் இனிய தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, இன்றைக்கு அவையிலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், இந்த காதலிலும் வீரத்திலும் சிறந்து விளங்கியவர்கள் இலக்கிய புருஷர்களா இக்கால புருஷர்களா? இன்றைக்கு இந்த இலக்கியத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய சஜீவன் அண்ணா ஒன்றை சொன்னார். இந்த ராமன் என்ன செய்தான் என்றால், ராவணனை பார்த்து சொன்னானாம், இன்று போய் நாளை வா என்று நீதியை தர்மத்தை கடைபிடித்தான் என்று சொன்னான். அதே ராமன் தான் இந்த வாலிவதை படத்தில் படலத்திலே வாலியை வதைப்பதற்கு மறைந்திருந்து அம்பு எய்ய ஆரம்பிக்கும் பொழுது லக்குவணன் கேட்கிறான், இது தகுமா அண்ணா என்று. அப்பொழுது கூறுகிறான், விலங்குகளுக்கு ஏதடா அறம் என்று கூறி தன்னையே நம்பி வாழ்ந்தவன் தனது சாவை விட இவரை தெய்வமாக நினைத்த வாலியின் மீது மறைந்திருந்து அம்பு எய்த ராமனை இவர்கள் இலக்கியத்திலே கொண்டாடக்கூடிய புருஷர்களாக பேசுவதை இந்த அவை ஏற்றுக்கொள்ளுவான். அடுத்ததாக இந்த ஏஐ காட்சிகளை வைத்து சின்ன புடியல் எல்லாம் சிக்ஸ் பேக் வச்ச மாதிரி காட்டுறோம் என்று சொன்னார். இன்றைக்கு சொன்னார், இலக்கியங்களில் அப்படி அல்ல, நாங்கள் இலக்கியங்களிலே சிக்ஸ் பேக் கூடயே இருந்தவர்களை காட்டினோம் என்று சொன்னார். இவர் போய் பார்த்திருக்கிறார் அங்க இலக்கியத்தில் ஆரோ வில்லி வில்லிபுத்தூரர் எழுதினதையும் ராமாயணம் வால்மீகி எழுதினதையும் கம்பன் எழுதினதையும் அவர்கள் அதில் சொன்னதையும் வைத்து இவர்களான ஒரு வடிவத்தை இவர்கள் நினைத்து வைத்திருக்கிறார்கள், இதுதான் அப்படி இருந்திருக்கும் என்று. அப்படி பேசக்கூடியவர்கள் வந்து சொல்கிறார்கள் இலக்கிய புருஷர்கள் தான் சிறந்தவர்கள் என்று. அடுத்ததாக சொன்னார், இந்த ராவணனுடைய சுண்டு விரல் கூட சீதை மீது படவில்லை. ஒரு வில்லன் எவ்வாறு ஹீரோசத்தை காட்டியிருக்கிறான் என்று பாருங்கள். ஆனால் இவர்கள் ராமாயணம் முழுக்க ஹீரோவாக கொண்டாடி இருக்கக்கூடிய ராமன் பிறர் கதை கேட்டு தன் மனைவி மீது சந்தேகப்பட்டான் என்றால் அந்த சுய புத்தி கூட அந்த நம்பிக்கை கூட இல்லாத ராமனை நீங்கள் இலக்கிய புருஷனாக எவ்வாறு கொண்டாடுவீர்கள்? காதல் காதல் என்றீர்கள் அல்லவா ராமனிடம்? சொந்த மனைவியிடம் அடுத்தவர் சொன்ன கதைகளில் சந்தேகம் எழுப்புகிறான் அல்லவா? அந்த காதல் எங்கே இருக்கிறது இலக்கிய புருஷர்களிடம் என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. தெய்வீக புணர்ச்சியா கார்த்தியாயினி பேசினான், தெய்வீக புணர்ச்சி என்று பாடல்களிலே இருந்தது. இங்கே வந்து லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் என்று கூறுகிறோமா? இதுல எனக்கு விளங்கவில்லை. காதல் என்றாலே தெய்வீகம் தான் ஐயா, எங்களுக்கு காதல் என்றாலே புனிதம் தான். பிறகு அதிலே என்னத்துக்கு நாங்கள் தெய்வீக புணர்ச்சியை கொண்டு வருவோம்? அதான் லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் என்று சொல்கிறோம். லவ்வை கொண்டு வந்து விட்டோம். எங்களிடம் வந்து நீங்கள் காதலை கொண்டாடவில்லை என்று எவ்வாறு பேசுவீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. சொரி நம்பர் is busy என்று இது இன்றைக்கு நடக்கிறதாம் என்றார். இந்த கோவலன் கண்ணகிக்கு சொல்லாமலேயே ஓடி போய் வந்தான் அல்லவா, அவனிடம் எங்கே போனது அந்த சொரி நம்பர் is busy என்பது? அப்ப புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் உங்களுடைய காலங்களிலும் பிழைகள் இருக்கிறது தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக கூறினார்கள் அல்லவா, வெட்கம். இவன் காத இவள் காதலன் என்று கூறும் பொழுது, இவன் காதலன் இவள் அல்லது இவள் காதலன் இவன் என்று கூறும் பொழுது வெட்கம் வருகிறதா? அது அந்த காலம். இன்றைய காதல் ஆண்களுக்கு எவ்வாறு வெட்கம் வருகிறது? இதுவரையும் இவள் காதலன் இவன் என்று கூறும் பொழுதுதான் வெட்கம் வருகிறது. இவ்வளவு காலமும் இவன் காதலனாவே இருக்கிறான் என்று கூறும் பொழுதுதான் ஒரு பெருமிதம் கலந்த வெட்கம் எங்களுக்கு வருகிறது என்றால், இன்றைக்கும் காதலிலே சிறந்திருக்கக்கூடிய இலக்கிய புருஷர்கள் நாங்களா இல்லையா என்ற கேள்வியை நீங்கள் எழுப்பிக் கொள்ள வேண்டும். அந்த புறத்திலேயே வாழ்க்கை நடத்திய பல மன்னர்கள்.
இல்லை, நீ ஹரிகரன், எனக்கு ஒரு சந்தேகம். நீங்கள் கடைசியாக சொன்ன வரி, இப்பவும் இவன் தான் காதலனாக இருக்கிறான் என்று சொல்லுகிற இருக்கிறான் என்று சொல்லுகிற பொழுது உங்களுக்கு ஒரு வெட்கம் வருவதாகத்தான் நீங்க சொல்லுகிறீர்கள்.
ஓம் காதலனாக இருக்கிறான் காதலனாக இருக்கிறான் சொல்கிறோம்.
ஆகவே அந்த அளவு தூரத்துக்கு புனிதமாக காதல் இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்கள்.
நடுவர்களை, இதுல புருஷர்களை பற்றி தான் கதைக்கிறோம். அவன் இருக்கிறான், அவன் அப்படியே தான் இருந்து கொண்டிருக்கிறான். மாற்றுவது அவளாக இருந்து விட்டு போகும் பொழுது புருஷ லட்சணத்தில் அவன் இருந்து கொள்கிறான். ஆக இன்றைய புருஷர்கள் காதலிலே அவர்கள் இருக்கிறார்கள், அவள்கள் மாறலாம் நிச்சயமாக.
சட்டம் படிக்கலாம் நீங்கள்.
அதே நேரம் அடுத்ததாக பார்த்தோம் என்றால், இன்றைக்கு வீரம் வீரம் என்று பேசினார்கள். வாளிலே வெட்டினோம், குருதியிலே குளித்தோம், நெஞ்சை பிளந்தோம் என்று. இந்த மண்ணிலே நாங்கள் காட்டாத வீரத்தையா நீங்கள் காட்டியிருக்கிறீர்கள்? இலக்கியம் காட்டாத வீரத்தையும் ஈழத்திலே காட்டியிருக்கிறோம் அல்லவா? அதற்கு முன்னால் உங்களுடைய வீரங்கள் எங்கே என்று தான் நாங்கள் கேட்கிறோம். இன்றைக்கு பாரதிதாசன் எழுதுகிறான், அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை இரதமே, அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவா தமிழா என்கிறான். அலை மாகடல், கடலிலும் நிலத்திலும் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் தங்களுடைய அதிகாரத்தை நிறுவிவிட்டார்கள். வானிலே யாரடா தமிழனுடைய அதிகாரம் நிறுவுவான் என்ற கேள்வி எழும் பொழுது, வானிலே எங்களுடைய ராவண பாட்டனும் அவன் பின் வந்த ஈழத்து பெரும் தலைவனும் வானிலே படை கட்டி ஆண்டு இன்றைய புருஷர்களுடைய வீரத்தை நிரூபித்திருக்கிறோம் அல்லவா? இதைவிட வீரம் இன்றைய புருஷர்களுக்கு வேறு என்ன வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. இந்த பாரி தேரை விட்டு விட்டு போனாராம். ஒரு அரசனுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை அறிவே இல்லை. இன்றைக்கு இலங்கை வக்குரோத்து நிலைக்கு போனதுக்கும் அதுதான் காரணம். ஒரு கண்டு வாடுகிறது, கொடி படர்ந்து இருக்கிறது, ஒரு தடியை பிடுங்கி யாரங்கே என்று ஒரு தடியை பிடுங்கி நிப்பாட்டி அந்த கொடியை படர விடலாம். அதற்கு அந்த பெரிய அரச சொத்தை கொண்டு வந்து வைத்து அரச சொத்தை அங்கே நாசமாக்கி நாட்டை பொருளாதார பள்ளத்தில் தள்ளுவதற்கு தான் பாரி செய்த வேலை. அதை இவர்கள் கொண்டாடி தீர்க்கிறார்கள். ஒரு புறாவிற்காக தன்னுடைய தொடையை வெட்டி கொடுத்தானாம். அது எவ்வளவு ஒரு மடமையான செயல் என்று பாருங்கள். இன்றைக்கு அதைத்தான் இன்றைக்கு அதை ஒரு உதாரணமாக எடுத்து இன்றைக்கு இளைஞர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதையெல்லாம் இவர்கள் கொண்டாடி தீர்க்கும் பொழுது உயிர்மை நேயத்தின் அடிப்படையில் வந்த தமிழர்கள் இன்றைக்கு நாய்களுக்கு கூட சரணாலயம் அமைத்து எங்களுடைய அன்பையும் காதலையும் மனிதத்தை தாண்டி ஏனைய மிருகங்களிடமும் இருக்கிறது என்றும் நிரூபித்து காட்டியிருக்கிறோம் அல்லவா? ஆக இன்றைக்கு காதலிலும் வீரத்திலும் சிறந்திருப்பவர்கள் இன்றைய புருஷர்கள் தான் என்று கூறி அன்றும் இன்றும் என்றும் காதலிலும் வீரத்திலும் சிறந்து இருந்தவர்கள் இருக்க போபவர்கள் இன்றைய புருஷர்கள் என்று கூறி மீண்டும் இனிய தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன்.